ஹாய் ஃப்ரெண்ட், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஜோதி இப்படியே வீடியோ பண்ணிட்டு இருக்க, எப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போற, உனக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்குமான்னு சொன்னவங்க சில பேரு. வயசு ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கே, வீடியோ பண்றதை விட்டு குடும்பம் குட்டின்னு இருக்க பாருமான்னு சொன்னவங்க நிறைய பேரு. அதெல்லாம் தாண்டி இப்போ கூடிய விரைவில் எனக்கு திருமணம் நடக்க போகுது. என்னோட திருமணத்துக்கு இன்விடேஷன் எல்லாம் அடிச்சாச்சு. ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டிருக்கீங்க. உன் முகர கட்டிக்கலாம் எந்த மாப்பிள்ளை அமையும்னு கேட்டிருக்கீங்க. அப்புறம் நிறைய சில பேர்லாம் வந்து சொல்லிங்க, அவனெல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டாங்க, எவன் உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போய் குடும்பம் நடத்துவான் அப்படின்னுவாங்க. ஆனா ஒரு நல்ல உள்ளங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோதி சீக்கிரமா கல்யாணம் பண்ணி குடும்பம் குட்டியை பார்த்துட்டு சந்தோஷமா வாழ்மா அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க யாரெல்லாம் உனக்குலாம் கல்யாணம் நடக்குமான்னு கேட்டவங்களையும் தாண்டி எனக்கு கல்யாணம் நடக்க போது. இன்விடேஷனும் அடிச்சாச்சு. அப்புறம் பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. நிச்சயதார்த்தம் நெக்ஸ்ட் வீக்ல. என்ன ஒண்ணுன்னா, இதுல நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கீங்க, இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயுமே இருக்கீங்க. ஆனா சில பேர் உறவுகள் தான் என்னோட அட்ரஸ் தெரியும், வீடு தெரியும், அவங்களுக்கு மட்டும் நேர்ல போயிட்டு நான் இன்விடேஷன் கொடுக்க முடியும். ஆனா நிறைய பேர் எனக்கு தெரியாது. ஆனா என்ன தெரிஞ்சவங்க நிறைய பேர் நீங்க இருக்கீங்க. அதனால வந்து என்னோட சேனல்ஸ்ல வந்து நான் இன்விடேஷனை கொடுத்து போட்டு விடுறேன். என்னோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுல இருக்கும். கண்டிப்பா மறக்காம மிஸ் பண்ணாம, எனக்கு மொழியெல்லாம் வைக்க தேவையில்ல, ஆனா வந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியா வாழ்த்திட்டு போனா மட்டும் போதும். கண்டிப்பா நீங்க வருவீங்கன்ற நம்பிக்கையில நான் இந்த இன்விடேஷனை உங்களுக்கு அப்டேட் பண்றேன், சரிங்களா? அப்புறம் மறக்காம என்னோட நிச்சயதார்த்த வீடியோலாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? ஓகே, மீண்டும் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கலாம். இவ்வளவு நாளா சிங்கிளா வீடியோ போட்டுட்டு இருந்த ஜோதி இனிமே கமிட் ஆயிட்டு நாங்க உங்க கூட சேர்ந்து வீடியோ போடுவோம், சரிங்களா? Jolly jolly jolly. Done டடைங். நான் உங்கள் ஜோதி, நான் உங்கள் ஜோதில நாங்கள் உங்கள் ஜோதின்னு வர போகிறோம், ஓகேங்களா? போன் அடிச்சுட்டே இருக்கு. Okay, bye.